அவசர தேவைக்காக கடன் வாங்குவது என்பது பலரின் வாழ்வில் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. ஒரு காலத்தில் கந்துவட்டி கொடுமைகள் பெரும் அச்சுறுத்தலாக இருந்தன. இன்று அரசாங்கத்தின் முயற்சிகளால் அவை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் கடன் செயலி என்ற பெயரில் புதிய வடிவிலான ஒரு பெரும் ஆபத்து நம்மை சூழ்ந்துள்ளது. இந்த செயலிகள் மூலம் கடன் வாங்குவோர் மிரட்டல்கள், மன உளைச்சல் மற்றும் தனிப்பட்ட தகவல்கள் கசியும் அபாயம் போன்ற பல கொடுமைகளுக்கு ஆளாகின்றனர். பலர் இந்த உளவியல் தாக்குதல்களை தாங்க முடியாமல் சத்தமில்லாமல் தங்களது உயிரை மாய்த்து கொண்ட சோகங்களும் ஏராளம். இத்தகைய ஆபத்தான சூழலில் சிக்கி தவிர்க்காமல் இருக்க இந்த கடன் செயலிகள் பற்றி நாம் முழுமையாக அறிந்து கொள்வது அவசியம். உடனடி பணத்தேவை ஏற்படும் போது முன்பின் தெரியாத ஒரு செயலி எப்படி நமக்கு கடன் கொடுக்கும் என்ற கேள்வி பலருக்கும் தோன்றுவதில்லை. மிக அதிக வட்டி என்றாலும் யாரோ தருகிறார்கள், திருப்பிச் செலுத்தவில்லை என்றால் என்ன செய்துவிட முடியும் என்ற எண்ணத்தில் பலர் இந்த வலையில் விழுகின்றனர். ஆனால் இது ஒரு பெரும் மாயை. வாங்கிய தொகையை விட பல மடங்கு வட்டி கட்டினாலும் மேலும் கடன் இருப்பதாக மிரட்டல் அழைப்புகள் வந்து கொண்டே இருக்கும். இந்த செயலிகள் உங்கள் தனிப்பட்ட தகவல்களை எவ்வாறு பெறுகின்றன என்று நீங்கள் சிந்தித்ததுண்டா? ஒரு கடன் செயலியை பதிவிறக்கம் செய்யும் போது உங்கள் மொபைல் எண், அடையாள அட்டை இலக்கம், புகைப்படம், கேமரா கேலரி, தொடர்பு எண்கள், ரெக்கார்ட், இருப்பிடம், வங்கிக் கணக்கு விவரங்கள் என அனைத்தையும் அணுகவும் பயன்படுத்தவும் நீங்கள் தான் அனுமதி வழங்குகிறீர்கள். இந்த அனுமதிகளை பயன்படுத்தியே உங்கள் மொபைலில் உள்ள தகவல்கள் அவர்களுக்கு தெரிய வருகின்றன. நீங்கள் கடனை முழுமையாக செலுத்தி செயலியை நீக்கினாலும் உங்கள் தகவல்கள் அவர்களால் சேமித்து வைக்கப்படும். உங்கள் புகைப்படங்கள், பெயர், நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் எண்கள் போதும். இதை வைத்து அவர்கள் உங்கள் நண்பர்களுக்கு என்ன வேண்டுமானாலும் அனுப்ப முடியும். இதுவே அவர்களின் மூலதனம். குறைந்த வட்டியில் உடனடி கடன் வேண்டுமா என்று விளம்பர நிறுவனங்கள் மூலம் குறுஞ்செய்திகள் அனுப்பி பணத்தேவை உள்ளவர்களை இந்த செயலிகள் தங்கள் வலையில் விழ வைக்கின்றன. பணத்தேவை எப்போதும் இருக்கும் என்பதால் மொபைல் செயலிகள் மூலம் கடன் வாங்குவதை தவிர்ப்பதே சிறந்த வழி. அப்படியே பணத்தேவை இருந்தால் அரசாங்கங்களால் அங்கீகரிக்கப்பட்ட வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் சான்றிதழ் பெற்ற மொபைல் செயலிகள் மூலம் மட்டுமே கடன் வாங்கலாம். இந்த நிறுவனங்கள் அரசு நிர்ணயித்த வட்டி சதவீதத்தை மட்டுமே வசூலிப்பார்கள். ஒருவேளை நீங்கள் கடன் வாங்கி அதை திரும்ப கேட்கும் போது ஆபாசமாக பேசினாலோ புகைப்படங்களை மற்றவர்களுக்கு அனுப்பினாலோ உடனடியாக போலீசில் நீங்கள் புகார் அளிக்கலாம். நாம் கடன் தான் வாங்கினோம், நாம் தன் மானத்தை அடகு வைக்கவில்லை என்பதை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள்.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.